السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس الله يحب المحسنين. وقال رسول الله صلى الله عليه وسلم: ما نقصت صدقة من مال وما زادته عبدا بعفو إلا عزا. صدق الله وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இறைநேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக ஜும்ஆவுடைய தொழுகையை தொழுகுவதற்காக வந்திருக்கக்கூடிய இனி வர இருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனித சமூகத்திடமிருந்து வெளிப்படுகின்ற நான்கு அம்சங்களுக்கு அல்லாஹ் வழங்குகிற சன்மானம் மகத்தானது. அதில் இரண்டு அம்சங்கள் அஹ்லாக் எனும் பண்புகளோடு சம்பந்தப்பட்டது. இன்னும் இரண்டு அம்சங்கள் இபாதத் என்று சொல்லப்படக்கூடிய வணக்க வழிபாடுகளோடு சம்பந்தப்பட்டது. அஹ்லாக்குகள் என்று சொல்லப்படக்கூடிய குணநலன்களோடு சம்பந்தப்பட்ட இரண்டு அம்சங்கள், ஒன்று தனக்கு அநீதம் செய்தவரை, தனக்கு தீங்கு செய்தவரை மனதார மன்னித்தல்.
இரண்டாவது, சோதனை வருகின்ற பொழுது அதில் பொறுமையை கையாளுதல். இந்த இரண்டும் நம்முடைய குணங்களோடு சம்பந்தப்பட்டது. இபாதத் என்று சொல்லப்படக்கூடிய வணக்க வழிபாடுகளோடு சம்பந்தப்பட்ட இரண்டு அம்சங்கள். ஒன்று நோன்பு வைப்பது, இன்னொன்று அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்கின்ற நிலையில் மரணம் தழுவுவது. இந்த இரண்டும் நம்முடைய இபாதத்துகளோடு சம்பந்தப்படுவது. இந்த நான்கு அம்சங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்பது மகத்தானது. அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவான், ஜஸாஉ சய்யிஅத்தின் சய்யிஅத்தும் மிஸ்லுஹா. நன்மைக்கு எப்படி நன்மை கூலியோ அதே போல தீமைக்கு தீமை கூலி. யார் அடுத்தவர்கள் செய்யக்கூடிய தீங்கை, அநீதத்தை, அநியாயத்தை மன்னிக்கிறாரோ ஃபலஹு அஜ்ருஹு இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே அவருக்கு உயர்ந்த கூலி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவான். அன்பான பெருமக்களே, அல்லாஹ் அடியார்கள் செய்யக்கூடிய இபாதத்துகளுக்கு, வணக்க வழிபாடுகளுக்கு நன்மை கொடுக்கின்ற விஷயத்திலே சில வரைமுறைகளை அல்லாஹ் கையாளுகிறார். நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளுக்கு அல்லாஹ் நன்மை கொடுக்கின்ற விஷயத்திலே சில வரைமுறைகளை வைத்திருக்கிறார். செய்யக்கூடிய நபர்களுடைய எண்ணத்திற்கு தகுந்தவாறு, இஹ்லாசுடைய எண்ணத்திற்கு தகுந்தவாறு அவரவர்களுக்கு ஒவ்வொரு விதமான கூலி. யார் நன்மை செய்கிறாரோ, ஒரு நன்மை ஒருவர் செய்ய நாடினால், செய்ய நாடினாலே ஒரு நன்மை, அவர் நன்மையை செய்யல, செய்ய நாடினால் அதற்கு ஒரு நன்மை. அதே அவர் நன்மையை செய்து விட்டால் அவருடைய எண்ணத்திற்கு தகுந்தவாறு ஒரு நன்மைக்கு பத்து மடங்கு கூலி. ஃபலஹு, அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவாங்க, ஒரு நன்மைக்கு பத்து மடங்கு கூலி. அதே போல அந்த நபர் இன்னும் தூய்மையான எண்ணத்தோடு அந்த நன்மையை செய்தால் ஒரு நன்மைக்கு எழுபது மடங்கு கூலி. ஒரு நன்மைக்கு எழுபது மடங்கு கூலி. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொன்னோம் என்று சொன்னால் ஒரு நன்மைக்கு எழுநூறு மடங்கு அல்லாஹ் கூலியை தருகிறான். இது அல்லாஹ் நம் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு கொடுக்கக்கூடிய கூலி. அதே போல் நாம் செய்யக்கூடிய தீமை, அடுத்தவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய அநீதங்கள், அநியாயங்கள், அதற்கு அல்லாஹ் தண்டனை கொடுக்கின்ற பொழுதும் சில வழிமுறைகளை வைத்திருக்கிறான். அன்பான பெருமக்களை, அடுத்தவர்கள் நமக்கு அநீதம் செய்கின்ற பொழுது, அநியாயம் செய்கின்ற பொழுது அதை மனதார மன்னித்து விட வேண்டும். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு உலகளவிலே பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு செய்தி, கேரளாவை சார்ந்த ஒரு செவிலிய பெண்மணி ஏமன் நாட்டிலே ஒரு கொலை செய்து விடுகிறார். அந்த கொலைக்கு இஸ்லாமிய ஷரீஅத்தினுடைய சட்டத்தின்படி அந்த பெண்மணிக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும். இது ஷரீஅத்து சொல்லக்கூடிய ஒரு தண்டனை. மார்க்கம் அதற்கு அனுமதியும் அளித்திருக்கிறது. யார் அநியாயமாக ஒரு உயிரை கொலை செய்கிறார்களோ அதற்கு பகரமாக அவர் இந்த நபரை கொலை செய்யலாம், பழிக்கு பழி வாங்கலாம் என்பது மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய ஒரு நடைமுறை. இருந்தாலும் அல்லாஹ் அதிலே மூன்று விதமான அணுகுமுறைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறார். முதலாவது, பழிக்கு பழி வாங்குவதற்கு அனுமதி இருந்தாலும் கூட அல்லாஹ் சொல்லுகின்ற வார்த்தை மன்னிப்பது என்பது ஆகச் சிறந்தது. அமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன், தவறு செய்த, அநீதம் செய்த, அநியாயம் செய்த அந்த நபரை மனமுவந்து மன்னிப்பது என்பது ஆகச் சிறந்தது. அல்லாஹ் அதற்கு அளவுக்கு அதிகமான நன்மை வைத்திருக்கிறார். இரண்டாவது, மூன்றாவது, ஃபர்ஸ்ட் பழிக்கு பழி வாங்குவது, இரண்டாவது மன்னிப்பது, மூன்றாவது அதற்கு ஈட்டுத் தொகையை பெற்றுக்கொள்வது. இந்த மூன்று வழி, இந்த மூன்று வழியில் எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் என்ற அனுமதி இருந்தாலும் கூட அல்லாஹ் அங்கே சிறப்புப்படுத்தி சொல்லுவது மன்னிப்பது என்பது மாந்தர்களுடைய பண்பு, மேன்மக்களுடைய பண்பு என்பதாக அல்லாஹ் அந்த ஆயத்திலே சொல்லுவான். எனவே நமக்கு அநீதம் செய்தவர்களை, அநியாயம் செய்பவர்களை நாம் மனசார மனமுவந்து மன்னிப்பது என்பது நல்ல மனிதர்களுடைய குணம் என்பதை இந்த ஆயத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களை, இஸ்லாம் என்பது அமைதியை விரும்பக்கூடிய மார்க்கம். சமாதானத்தை, சமத்துவத்தை, சமூக நீதியை விரும்பக்கூடிய மார்க்கம். இந்த மார்க்கத்திலே யாருக்கும் அநீதம் செய்வதை, அநியாயம் செய்வதை அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விரும்பவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், இர்ஹமு மன் ஃபில் அர்லி யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. நீங்கள் பூமியிலே உள்ளவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காண்பித்தால் வானத்திலே உள்ள அல்லாஹ் உங்களுக்கு இரக்கம் காண்பிப்பான். இரக்கம் காட்டுவது என்பது அல்லாஹ்வுடைய பண்பு. அந்த பண்பு நம்மிடத்திலே வர வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறார். நமக்கு அநீதம் செய்தவர்களை கூட மன்னிக்க வேண்டும் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்பான பெருமக்களே, ஏராளமான சம்பவங்கள் ஹதீஸ்களிலே கொட்டி கிடக்கின்றது. வரலாறுகளில் நமக்கு பார்த்தோம் என்று சொன்னால் மன்னிப்பை விரும்பக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மன்னிக்கின்ற தன்மையை கூட சஹாபாக்களுக்கு வளர்த்திருந்தார்கள், சஹாபாக்களுக்கு கற்றுத் தந்திருந்தார்கள். அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் அமர்ந்திருந்தேன். ஒரு சபையிலே நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்திருந்தேன். அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவலை தோய்ந்த முகத்தோடு சபைக்கு வர்றான். வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம், கட்டிப்புடி சண்டையெல்லாம் இல்லை, அடி அடிதடி சண்டை இல்லை, ஒரு சின்ன வாக்குவாதம். கோபத்துல நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு திட்டிட்டேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மனசு கஷ்டப்பட்டாங்க. உடனே எனக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு மன்னிப்பை கேட்டேன். உமர் ரலியல்லாஹு என்னை மன்னிக்கல, வேகமா வீட்டுக்கு போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு, அதனால உங்களுடைய சமூகத்திற்கு வந்து விட்டேன் என்று சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு கோவப்பட்டாங்க. கொஞ்ச நேரத்துல உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு மனசு கேட்கல, தாங்கல. அபூபக்கர் ரலியல்லாஹு மன்னிப்பு கேட்டும் நாம மன்னிக்கலையே. சஹாபாக்குடைய பண்பு அப்படித்தான், அப்படித்தான் நபி அவர்கள் வார்த்திருந்தார்கள். உமர் ரலியல்லாஹுக்கு மனசு கேட்கல, மன்னி தவறு செய்து அந்த தவறை ஒப்புக்கொண்டு அபூபக்கர் ரலியல்லாஹு மன்னிப்பை கேட்ட பிறகும் நம்ம மன்னிக்கலையே, நாம தப்பு செஞ்சுட்டோம். உடனடியே அபூபக்கர் வீட்டுக்கு போனான், போய் மன்னிப்பு கேட்கலான்னு போனாங்க. வீட்டுக்கு போனா அபூபக்கர் ரலியல்லாஹு இல்ல. உமர் ரலியல்லாஹு அவர்கள் தெரிந்து கொண்டார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் நபியினுடைய சமூகத்தில் தான் இருப்பார்கள் என்று தெரிந்து கொண்டு விட்டு சமூகத்திற்கு வந்தார்கள். வந்து பார்க்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கோபமாக இருந்தார்கள். கீழே பார்த்தா அபூபக்கர் ரலியல்லாஹு பயந்து நடுங்கி ஒடுங்கி உட்கார்ந்திருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தெரிந்து விட்டது நபியினுடைய கோபம் யாரின் மீது என்று தெரிந்து விட்டது. உடனடியாக அபூபக்கர் ரலியல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உமரின் மீது எந்த தப்பும் இல்லை, தப்பு செஞ்சது நான் தான், ரெண்டு பேர்த்துக்கும் வாக்குவாதம் வந்தது, நான் கோபத்துல உமரை திட்டிட்டேன், அதனால உமரை விட தவறு செய்தது நான், எனக்காக உமர் ரலியல்லாஹு மன்னிச்சிருங்க அப்படின்னு உமர் அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்கிறான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை பார்த்து சொன்னார்கள், மக்களே, நான் நபி என்று உங்களிடத்திலே வந்து சொன்ன பொழுது நீங்க யாருமே நம்பல. நான் நபின்னு சொன்ன உடனே இந்த அபூபக்கர் என்னை நம்பி, நான் நபி என்று நம்பினார். எனக்காக, இந்த மார்க்கத்திற்காக, அல்லாஹ்விற்காக தன்னையும் தன்னுடைய அத்துணை செல்வத்தையும் தியாகம் செய்த இந்த அபூபக்கருக்காக யாருமே மன்னிக்க மாட்டீங்களா அப்படின்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்காக உமர் ரலியல்லாஹு இடத்திலே பேசினார்கள். உமர் ரலியல்லாஹு மன்னித்தார்கள். எனவே அன்பான பெருமக்களே, தவறு செய்வது என்பது மனிதனுடைய இயல்பு. செய்த தவறை ஒத்துக்கொள்வது என்பது பெரிய மனிதர்களுடைய இயல்பு. அதை மன்னிப்பது என்பது நல்லவர்களுடைய குணம். அன்பான பெருமக்களே, அப்படின்னு நாமெல்லாம் நினைச்சோம் என்று சொன்னால் தப்பு செய்யற யாருமே, குற்றவாளி யாருமே மன்னிக்க கூடாது நம்ம நினைச்சோம்னா நம்மளை விட குற்றவாளி இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது.
அன்பான பெருமக்களே, நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன் முடிவெடுத்துட்டா நாளைக்கு மறுமையில யாருமே சொர்க்கத்துக்குள்ள போக முடியாது. எனவே அன்பான பெருமக்களே, அடுத்தவர்கள் நமக்கு தவறு செய்கின்ற பட்சத்திலே, அநீதம் செய்கின்ற பட்சத்திலே அதை அவர்கள் உணர்ந்து நம்மிடத்திலே மன்னிப்பு கேட்டால் அதை மன்னிப்பது என்பது மிகச்சிறந்த ஒரு குணம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு விளக்கி காண்பித்திருக்கிறார்கள். எனவே அன்பான பெருமக்களே, தவறு செய்தவர்கள் அவர்கள் மன்னித்து கேட்டுகின் கேட்கின்ற பொழுது அதை மன்னிக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்பான பெருமக்களை, பாதிக்கப்பட்டவனுக்கு, அநீதம் செய்யப்பட்டவனுக்கு இஸ்லாம் வழங்கக்கூடிய சலுகைகளும் சட்டங்களும் மிகுந்த ஆச்சரியத்திற்குண்டான. ஒருவன் பாதிக்கப்படுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு இந்த இஸ்லாம் மார்க்கம் தரக்கூடிய சலுகைகளும் சட்டங்களும் இருக்கிறது. அது மிகுந்த ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். நீதத்தை நீதம் செலுத்துவதை வெறுமனே கடமையாக, வெறுமனே வாய் வார்த்தையாக மார்க்கம் சொல்லவில்லை, அதை கடமையாக ஆக்கியிருக்கிறது. சக மனிதர்களுக்கு மத்தியில் நீதத்தோடும் நேர்மையோடும் வாழ வேண்டும் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு கடமையாக ஆக்கியிருக்கிறது. அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்பதையும் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் குற்றங்கள் நடக்கின்ற பட்சத்திலே அநீதம் செய்யப்பட்டவர்கள் சட்டத்தை தன்னுடைய கைகளில் எடுத்துக்கொள்ளக் கூடாது என்பதையும் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லோரும் சட்டத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சுட்டா இந்த நாடும் அந்த உலகமும் அமைதியாக இருக்காது என்பது மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. பாதிக்கப்பட்ட நபர் அரசாங்கத்தின் மூலமாகத்தான் தனக்குண்டான நீதியை பெற வேண்டுமே தவிர தனி நபர் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது என்பதையும் இந்த மார்க்கம் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. அன்பான பெருமக்களை, சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவது கூட மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அழகான ஒரு பண்பாடு. பாதிக்கப்பட்டவிடத்திலே குற்றம் செய்தவருக்காக சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதும் கூட மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு அழகான நடைமுறை. அதற்காக குற்றவாளிக்கு பரிந்து பேசுவதாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. மன்னித்தல் என்ற அந்த வார்த்தையிலே சமாதானமும் உள்ள வந்துடும். ஒருத்தர் மனமுவந்து மன்னிக்கிறாருங்கிறது வேற, இன்னொருத்தர் போய் அவர்கிட்ட குற்றவாளிக்காக அல்லாவுக்காக மன்னித்து விடுங்கள் என்று சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதும் அதிலே கட்டுப்பட்டு விடும். அன்பான பெருமக்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் சமாதானத்தை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சஹாபாக்களுக்கு ஊட்டி இருக்கார் என்பது இந்த வரலாற்றிலிருந்து நாம் பெற வேண்டிய ஒரு படிப்பினை, ஒரு பாடம்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலம். உமர் ரலியல்லாஹுடைய சபைக்கு ரெண்டு வாலிபர் வர்றாங்க. ரெண்டு வாலிபர்கள் வருகிறார்கள். நடுத்தர வயதுடைய ஒரு கிராமவாசியை கைத்துல கட்டி இழுத்துட்டு வர்றாங்க ரெண்டு வாலிபர்கள். உமர் ரலியல்லாஹுடைய அந்த சபைக்கு உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க அந்த ரெண்டு வாலிபர்கிட்ட, எதன் காரணமாக இந்த கிராமவாசியை கட்டி கைத்துல கட்டி இழுத்துட்டு வர்றீங்கன்னு கேட்டவுடனே இந்த ரெண்டு வாலிபர் சொன்னாங்க, அமீர் முஃமினீன் அவர்களே, என்னுடைய தந்தையை ஒரு கொலை செஞ்சிட்டார். எதற்காக கொலை செய்தார், என்ன காரணத்திற்காக கொலை செய்தார் என்பதாக உமர் ரலியல்லாஹு அந்த கிராமவாசி கேட்கிறாங்க. நீங்க கொலை செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டவனே அந்த கிராமவாசி ஒத்துக்கிட்டார், ஆமா நான் கொலை செஞ்சுட்டேன். இதுல பெருசா துருவி துருவி விசாரணைக்கு விசாரணை செய்யணுங்கிற அளவுக்கு அந்த எங்க வேலையுமே இல்லை. குற்றம் சாட்டப்பட்ட நபர் அந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டு விட்டார். உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, எதன் காரணமாக கொலை செய்தீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த கிராமவாசி சொன்னார், என்கிட்ட ஒரு ஒட்டகம் இருந்தது, அதை மேய்க்கிறதுக்காக தோட்டத்துக்கு கூட்டிட்டு வந்தேன். அந்த தோட்டம் இந்த இரண்டு வாலிபர்களுடைய தந்தைக்கு சொந்தமானதுன்னு தெரியல, என்னுடைய ஒட்டகம் தெரியாம உள்ள போய் மேய்ஞ்சிருச்சு. அப்ப அந்த அந்த இந்த இரண்டு வாலிபனுடைய தந்தை வேகமா வந்து கோபத்தில என்னுடைய ஒட்டகத்தின் மீது கல்லை தூக்கி போட்டாரு. ஒட்டகம் அந்த இடத்திலே மூத்தா போயிடுச்சு. கோபத்துல ஆத்திரத்துல நான் என்ன செஞ்சேன், அதே கல்லை தூக்கி அந்த மனிதர் மேலேயே போட்டுட்டு அவர் மூத்தாயிட்டார். நடந்த சம்பவம் இது. குற்றத்தை ஒப்புக்கொண்டு கொள்கிறேன் என்று அந்த வாழ் அந்த கிராமவாசி சொல்லுகிறார். சொல்லிட்டு அவகாசம் கேட்கிறார். ஒரு நாள் அவகாசம் கொடுங்க, என் வீட்டுக்கு போய் என் மனைவி மக்கள்கிட்ட நான் மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளி என்று சொல்லிவிட்டு என்னுடைய குடும்பத்திற்கு தேவையான வாழ்வாதாரத்தை ஏற்பாடு செய்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு மறுக்கிறான். நீங்க யாருமே தெரியாது, மதீனாவை விட்டு ரொம்ப தூரம் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சேர்ந்தவர், முன்ன பின்ன உங்களை பார்த்ததும் இல்லை, அதனால நீங்க கேட்கக்கூடிய தவணையை கொடுக்க முடியாது என்று சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யாராவது இந்த மனிதருக்கு பொறுப்பேற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே அமைதியா இருந்துட்டாங்க, யாருமே முன்வரல. ஏன்னா யாருக்குமே இந்த மனிதரை பற்றி தெரியாது, பேரு தெரியாது, ஊரு தெரியாது, முன்ன பின்ன பேசி பழக்கம் இல்லை. அப்படியே பொறுப்பேற்றுக் கொண்டாலும் கூட இவர் வந்து காசு திருடிட்டு வரல, போனா போது காசுக்காக பொறுப்பேற்றுக் கொள்ளலாம் என்று யாரும் முன்வரல. முன் பொறுப்பேற்றுக் கொண்டால் பொறுப்பேற்கப்பட்ட விஷயம் என்பது உயிர் சம்பந்தமான விஷயம். ஒருவேளை இவர் வராம டெமிக்கு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம உயிர் போயிடும். இந்த சஹாபி முன்வரவில்லை, எல்லோரும் அமைதியாக இருக்கிறான். அந்த மனிதர் அழுகிறார். உமர் ரலியல்லாஹு ரொம்ப கவலைப்பட்டு அந்த ரெண்டு வாலிபர்கிட்ட கேட்டான், சமாதானம் பேசலாம். உமர் ரலியல்லாஹு அல்லாஹ் தான் மன்னிச்சுக்கங்களேன், அல்லாட்ட மிக மிகப்பெரிய ஒரு கூலி இருக்குது, மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொன்னோடனே இந்த ரெண்டு வாலிபர்கள் மறுத்துறாங்க. இல்ல முடியாது, என்னுடைய தந்தைக்காக பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று சொன்ன பொழுது கூட்டத்திலிருந்து ஒரு குரல் வருது, நான் இவருக்கு பொறுப்பேற்கிறேன். யாருன்னு பார்த்தா அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யாருமே முன் வரலையே, எதை வச்சு நீங்க பொறுப்பேற்கிறீங்கன்னு கேட்டவனே அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இந்த மனிதனுடைய முகத்துல இஸ்லாத்தினுடைய அந்த ஈமானுடைய ஒளி தெரிகிறது, கண்டிப்பா பொய் பேச மாட்டார், வருவாருன்னு நம்பி நம்புறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மூன்று நாள் அவகாசம் கொடுக்குறாங்க. மூன்றாவது நாள் அசருக்குள்ள வந்துடணும். போன நபர் வரல. மூன்றாவது நாள் அசர் வந்து விடுகிறது. எல்லோ எல்லா மக்களும் கவலையா இருக்கிறாங்க. அபூதர் ரலியல்லாஹுக்கு ஏதாவது ஆயிருமோ, அவர் வராட்டி மாட்ட போறது அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு இவங்களுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்துருமோ என்று எல்லோரும் கவலைப்படுகின்ற அந்த நேரத்துல சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி அந்த மனிதர் வந்து விடுகிறார். உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, நீ வராம இருந்திருக்கலாமே, ஏன்னா உன்னை பத்தி யாருக்குமே தெரியாது, உன் ஊரு என்னன்னு தெரியாது, வராம இருந்திருந்தானே நீ தப்பிச்சிருக்கலாம் அல்லவா அப்படின்னு கேட்டோன்னே இந்த மனிதரை சொன்னார், யா அமீர் அல் முஃமினீன், என்னை நம்பி ஒருத்தர் பொறுப்பேற்றிருக்கிறார், நான் வரலைன்னு சொன்னா பாதிக்கப்படக்கூடிய அந்த நபர், அவருக்காக நான் வந்துட்டேன். என்னுடைய மனைவியையும் என்னுடைய மக்களையும் ஒரு குருவி எப்படி தன்னுடைய குஞ்சை அரவணைத்து பாதுகாத்து வந்து வருமோ அதே போல ரொம்ப கஷ்டப்பட்டு அழுது என் மனைவியும் மக்களையும் சமாதானப்படுத்திட்டு வந்துட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கன்னு சொன்னவனே அந்த ரெண்டு வாலிபர்கள் அழுகிறார்கள். அமீருல் முஃமினீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, இந்த கிராமவாசி நான் மன்னிச்சிட்டேன், மன்னித்து விடுகிறேன் இந்த கிராமவாசியை. எதற்காக நீங்கள் மன்னித்தீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த ரெண்டு வாலிபர்கள் சொன்னாங்க, முன்ன பின்ன தெரியாத அந்த கிராமவாசிக்கு அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அந்த பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய உயிர் போனாலும் கூட பரவாயில்லை என்பதற்காக அந்த கிராமவாசி தண்டனையை வாங்குவதற்காக வந்திருக்கிறார். இவங்க ரெண்டு பேர்த்தை விடவா நான் பலசாலி, அல்லாஹ்விற்காக இந்த வாழ்ந்த கிராமவாசியை நான் மன்னித்து விடுகிறேன் என்பதாக அந்த ரெண்டு வாலிபர்களும் சில. அன்பான பெருமக்களை, சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவது கூட அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு நடைமுறை என்பதை நாம் எல்லாம் விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களை, தவறு செய்வது என்பது மனிதனுடைய இயல்பு, அந்த தவறை மன்னிப்பது என்பது பெருமக்களுடைய குணம். எனவே இந்த குணம் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக கற்றுத் தந்திருக்கிறார்கள். அன்பான பெருமக்களை மன்னிப்பதின் மூலமாக அல்லாஹ்வுடைய கண்ணியம் நமக்கு கிடைக்கும். யார் தவறு செய்த நபர்களை மன்னிக்கிறார்களோ பழிக்கு பழி வாங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் மன்னிக்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து கண்ணியம் கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள். தான தர்மம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் அந்த தானத்தின் காரணமாக அவருடைய செல்வத்தை குறைக்கப் போவது இல்லை. அதே போல யார் தனக்கு அநீதம் செய்தார்களோ அந்த நபரை அல்லாஹ்விற்காக மனமுவந்து மன்னிக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு தன்னுடைய புறத்திலிருந்து ஆக உயர்ந்த கண்ணியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அதே போல மன்னிப்பது என்பது இரையச்சம் உள்ளவர்களுடைய குணம். தவறு செய்தவர்களை, அநீதம் செய்தவர்களை மன்னிப்பது என்பது இரையச்சம் உள்ளவர்களுடைய குணம் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே நாம் வாழுகின்ற காலத்திலே சக மனிதர்கள் நமக்கு அநீதம் செய்கின்ற பட்சத்தில், அநியாயம் செய்கின்ற பட்சத்திலே அதற்காக அல்லாஹ்வை முன்வைத்து அல்லாஹ்விற்காக மன்னிப்பது என்பது மிகச்சிறந்த குணம். அப்படிப்பட்ட நல்ல குணத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழும் காலத்திலே ஹுகூக்குல்லா என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்விற்கு என்று செய்யக்கூடிய அந்த இபாதத்துகளிலும் அஹ்லாக் என்று சொல்லப்படக்கூடிய ஹுகூக்குல் இபாதத் என்று சொல்லப்படக்கூடிய அடியார்களுக்கு செய்யக்கூடிய அந்த கடமைகளிலும் தவறாமல், தவறு செய்து விடாமல் எல்லோருக்கும் நல்லது செய்யக்கூடிய, நன்மை செய்யக்கூடிய, மன்னிக்கக்கூடிய நல்ல பக்குவத்தை எல்லாம் வல்ல.